இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் பாவத்தை வெறுத்து வஞ்சனைக்கு உட்படாமல் வாழ்கிற கிருபையை தேவன் நமக்கு தருவாராக. கண்கள் மூடிச்சொல்லுவோம், ஆண்டவரே, வஞ்சனைக்குட்படுத்துகிற பாவத்தை வெறுத்து வாழ நீர் எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமர் எழுதின புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாக சொல்கிறது. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்தது, அதனாலே என்னை கொன்றது. அன்பானவர்களே, பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம் என்று பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார். அன்பானவர்களே, பாவத்தின் விருப்பம் ஒரு மனிதனுக்குள்ள இருக்குமாக இருந்தால் அது சமயம் பார்த்து கொண்டிருக்கிறது என்னை வஞ்சனைக்குட்படுத்திக் கொள்வதற்கு. அதற்கு ஒரு சமயம் தேவை. அந்த சமயத்தை கொண்டு அந்த பாவத்தின் விருப்பம் என்னை வஞ்சனைக்குட்படுத்த போராடுகிறது. பாருங்க, வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, பாவமானது கற்பனையினால் சமயம் பெறுகிறதா. கற்பனை என்ன கற்பனை? தேவனிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட கற்பனை. எப்படிப்பட்ட கற்பனை? பரிசுத்தமுள்ள கற்பனை. எப்படிப்பட்ட கற்பனை? நீதி உள்ள கற்பனை, மேன்மை உள்ள கற்பனை. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, பாவத்தை வெறுக்கிற வெறுப்பு நமக்குள்ள இல்லாட்டி, ஹல்லேலூயா, ஒரு மனிதனுக்குள்ள பாவத்தை வெறுக்கிற தன்மை உருவாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் ஆராய்ந்து பாவத்தின் வாடை நம்மில் பட்டு இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, பாருங்க, ஒரு சேட்டை உடுத்திட்டு போனா வந்தோடனே வேர்வை வாடை அடிச்சா நம்ம என்ன செய்யறோம்? அப்படியே விட்டுட்டா அவ்வளவுதான். நாள் போக நாள் போக நாள் போக, ஹல்லேலூயா, கற்பத்தான் சமயம் தேடும், எறும்பு சமயம் தேடும், பல்லி சமயம் தேடும். ஏனென்றால் அதுல வருகிற அந்த வாசனை, அந்த வாடை, கரையா எதேதோ அதை அரித்து போடுவதற்கு எல்லாமே சமயம் பார்த்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் நம்மை சுய பரிசோதனை செய்து, பாவத்தின் வாடை என்மேல் வந்திருக்கிறதா, பாவத்தின் விருப்பம் எனக்குள்ளே இருக்கிறதா, ஆண்டவரே என்னை கழுவி விடும் ஆண்டவரே, இந்த விருப்பத்தை என்னிலிருந்து எடுத்து போடும் ஆண்டவரே. பாவத்தை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் எனக்குள்ள வந்துட்டேன்னா நான் சொல்லணும், ஆண்டவரே இதை எடுத்து போடும் ஆண்டவரே. ஏனென்றால் அது சமயம் பார்த்து கொண்டிருக்கும். அதை எதை வச்சு சில வேதத்தை வைத்தே நம்மை விலை தட்ட முடியும். நான் நம்புகிற பரிசுத்தத்தை வைத்தே என்னை விலை தட்ட முடியும். என்னுடைய நீதியை கொண்டே என்னை விலை தட்ட முடியும். பாவத்தின் எண்ணம் என்பது சமயம் பார்த்து கொண்டிருக்கிறது, எப்படியாகிலும் என்னை வஞ்சிப்பதற்கு. பாவமானது கற்பனையினால் சமயம் பெற்றென்று வசனம் சொல்லுகிறது. அது ஒரு சமயத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த சமயம் கிடைச்சிட்டேன்னா நான் நம்புகிற காரியங்களை கொண்டே அதை என்ன என்ன வந்து விழத்தட்டிடும். ஆனபடினால பாவத்தை வெறுக்கிற வெறுப்பை தேவனிடத்தில் இன்றைக்கு கேட்போம். ஒன்று, எனக்குள்ள பாவம் இருந்தால் ஆண்டவரை என்னை சுத்திகரியும் என்று முழுவதுமாக சுத்திகரிப்புக்குள்ள வந்து பாவத்தை வெறுக்கிற வெறுப்பை எனக்குள்ள தாரும் ஆண்டவரே. பாவ சிந்தை வரும் பொழுது எனக்குள்ள ஒரு வெறுப்பு வரணும், ஒரு அருவருப்பு வரணும். அதை நான் விரும்பாதபடிக்கு, அதை ஆசையாய் மாறாதபடிக்கு, அதை வெறுக்கத்தக்கதான உணர்வை எனக்குள்ள தாங்க என்று இன்றைக்கு நீங்கள் நானும் கேட்போமாக இருந்தா நிச்சயமாய் சொல்கிறேன், பாவமானது சமயம் பெறுவதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளும் பாவத்தை வெறுக்கிற வெறுப்பை எனக்குள்ள உருவாக்கும், அந்த உணர்வை எனக்குள்ள உருவாக்கும். உம்மோடு வாழ எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.